விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே தாயில்பட்டியில் தீப்பெட்டி மற்றும் பட்டாசு வெடிபொருள் தொழிற்சாலைகள் ஆய்வுக் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டதில் மகேந்திரன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு வெடிபொருளுக்கு பயன்படுத்தும் குழாய் தயாரிக்கும் கம்பெனியில் அனுமதியின்றி இந்திய அரசால் தடை விதிக்கப்பட்ட பேரியம் நைட்ரேட் எனும் பச்சை உப்பு நானூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட மூடைகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த வெம்பக்கோட்டை தாசில்தார் மற்றும் தீப்பெட்டி மற்றும் வெடிபொருள் தொழிற்சாலைகள் ஆய்வு தாசில்தார் ஆய்வு செய்து வெடிபொருட்களை பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் குறித்து வெம்பக்கோட்டை காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர்.
இதை தரங்க.
சரி, அவங்க இதை பூட்டிட்டு நம்ம அதை மேலே போட்டுருவோம்.
இதை வந்து அரைக்கிறாங்களா?
ஒரு ஒரு கிலோ சாம்பிள் எடுத்து கொடுங்கய்யா. ஒரு பைய ஒரு குத்தூசி கொடுங்க, எடுத்துக்கோங்கன்னா இப்படி ஒரு கிலோ ஒரு அஞ்சு கிலோ எடுத்து கொடுங்க.
விஷுவல் எடுத்து விஷுவலை மட்டும் போடு.
அனுப்பிட்டேன்பா, வரும்பா.
நீ எடுக்கணும், விஷுவலை போட்டுட்டு நீ எடு.
ஏ போட்டு விட்டேன்பா, போட்டு விட்டு தானே எடுக்கேன். யாருண்ணே காலிண்ணே யார்?
எவ்வளோ நாள் வாட்ச்மேனாக இருக்கீங்க?
வாங்கிட்டு இருக்காங்க சார். ஒவ்வொன்றா இதை முதல் இதை கைப்பற்ற.
ரெண்டு வருஷமா இருக்கீங்க. ஈஸ்வரன் வயசு என்ன இருக்கும்? அறுபத்தஞ்சு. உங்களுக்கு எந்த ஊர்?
இது சாம்பிள் நீங்கள் தான் சார். நம்ம சிவாசி பிரசோரம் பண்ணுறாங்களா? நான் கூட எங்கள் விஓட்ட நாங்கன்னு சொன்னோம், நீங்கள் தான் போலீஸா சார்?